கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபதாவது வாரம் திங்கட்கிழமை. இறையேசுவிலின் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அருளோடும் ஆசீரும் புதிய நாளையும் புதிய வாரத்தையும் துவங்கி இருக்கின்ற உங்களுக்கு இந்த நாளும் இந்த வாரமும் இறைவனுடைய கிருபைகளை பெற்றுக் கொடுக்கின்ற வாய்ப்பாய் அமைந்திட உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். சிறப்பாக உங்களுடைய தனிப்பட்ட தேவைக்காகவும் உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களுக்காகவும் இன்று நிறைவேற்றப்படும் கல்வாரி வழியிலே உங்களை ஆண்டவர் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன். கடவுள் அருள் கூர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு சொந்தங்களே, அடையாளம் நம்மை நெறிப்படுத்துவதற்கும் நம்முடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே வேளையிலே நமக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கக்கூடியதாகவும் நம் வாழ்வை நேரிய பாதைக்கு அழைத்து வரக்கூடியதாகவும் இருக்கின்றது. நம்மை சூழ்ந்து நடக்கின்ற இந்த அடையாளங்கள், எச்சரிக்கை நிகழ்வுகளுக்கு நாம் செவி கொடுக்கின்ற பொழுது, புறச்செவி அல்ல, நம்முடைய அகச்செவியை கொடுத்து கூர்ந்து நோக்குகின்ற பொழுது அதன் வழியாக இறைவன் இன்று நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதனுடைய முழுமையான பலனை பெற்று நாம் வருகின்ற ஆபத்திலிருந்து ஆன்மாவையும் ஆண்டவனை இழந்து போகாமல் நிலை வாழ்வை சம்பாதித்துக் கொள்ளுகின்ற அந்த நித்திய கிருபையை நம்மால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆனால் பெரும்பான்மையான சமயங்களிலே நாம் அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அத அடையாளங்களை உதாசீனப்படுத்துகின்றோம். நம்மை சூழ்ந்து நடக்கிற நிகழ்வுகள் எங்கோ யாருக்கோ ஏதோ நடந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் பார்க்கின்றமே ஒழிய அதன் வழியாக இறைவன் எனக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கை என்ன என்பதை நாம் சிறிதும் ஆய்ந்து பார்ப்பதில்லை, அதை உணர்ந்து கொள்வதும் இல்லை. இது இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது எசேக்கியேல் வாழ்க்கையில் எதேச்சையாக நடந்த ஒரு நிகழ்வை கொண்டு இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் ஒரு அடையாளத்தை, ஒரு எச்சரிக்கையை கொடுக்க விரும்புகின்றார். எசேக்கியேல் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, அவருடைய அழகான இனிமையான அவரை அதிகமாக நேசித்த அவருடைய மனைவி திடீரென இறந்து போகின்றார். இப்படி இறந்து போகின்ற பொழுது அவருடைய வழக்கப்படி அவர்கள் செய்ய வேண்டிய எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம் என்கிறார். அதாவது அழுது புலம்ப வேண்டாம் என்கின்றார், தலையிலே முக்காடிட்டுக் கொள்ள வேண்டாம் என்கின்றார், காலிலே செருப்பை அணிந்து கொள் என்று சொல்லுகின்றார், துயரப்படாதே அழாதே என்று சொல்லுகின்றார்.
இறைவாக்கினர் தன்னுடைய சொந்த விருப்பத்தை கூட நிறைவேற்ற அவருக்கு உரிமை இல்லை. கடவுள் அவரை ஒரு அடையாளமாக வைத்திருக்கின்றார். இப்படி இது நடக்கின்ற பொழுது இஸ்ரேல் மக்கள் வந்து கேட்கின்றார்கள், இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது இறைவன் அங்கே எசேக்கியேலை பயன்படுத்துகின்றார். ஏனென்றால் இஸ்ரேல் மக்கள் எருசலேம் ஆலயம், அதனுடைய பெருமை, அதனுடைய சிறப்புகள், அதை சூழ்ந்திருக்கின்ற எல்லா நிகழ்வுகள், கடந்த காலத்திலே தாங்கள் எப்படியாவது வழிநடத்தப்பட்டு வந்தோம் என்கின்ற அந்த பழைய கால பெருமைக்குரிய காரியம் நினைத்து கொண்டு அதிலேயே மதி மயங்கி போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய இந்த எல்லா நிகழ்வுகளும் பெருமையாக நினைத்து கொண்டிருக்கின்ற எருசலேம் ஆலயம் அதனுடைய எல்லா வித மாட்சிமையும் ஒரு நாள் திடீரென அழிந்து போகும், மறைந்து போகும் என்ற ஒரு எச்சரிக்கையை, ஒரு அடையாளத்தை எசேக்கியேல் வழியாக இறைவன் கொடுக்கின்றார். இப்படி அந்த எருசலேம் நகரமும் எருசலேம் ஆலயமும் தன் மகிமையை மாட்சிமை இழக்கின்ற பொழுது நீங்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்படுவீர்கள். உங்களுடைய உரிமை பறித்து எடுக்கப்படும். உங்களுக்கு எந்த உரிமையும் இருக்காது. நீங்கள் அழுவதற்கோ புலம்புவதற்கோ கூட உங்களுக்கு உரிமை இருக்காது, நேரம் இருக்காது என்கின்ற ஒரு அடையாளத்தை அங்கே எசேக்கியேல் வழியாக இறைவன் காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. ஏன் இந்த அடையாளத்தை எசேக்கியேல் வழியாக இறைவன் சொன்னார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, திரு இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியிலே வருகின்ற இணைச்சட்டம் முப்பத்தி இரண்டு இருபத்தி ஒன்றிலே, இல்லாத தெய்வத்தால் எனக்கு எரிச்சல் ஊட்டினீர்கள், அவர்களின் சிலைகளால் எனக்கு சினமூட்டீர்கள் என்று சொல்லுகின்றார். சிலை வழிபாட்டின் வழியாக அவர்களை தன்னை கரைபிடித்துக் கொண்டார்கள். இந்த கரையை நீக்க, தூய்மையாக்க கடவுள் விரும்பினார். கடவுள் அவர்களை திருத்த எவ்வளவோ முயற்சித்ததைதான் இன்றைய முதல் வாசகத்திற்கு சற்று முன்னால் இருக்கின்ற வசனங்களை படிக்கின்ற பொழுது எசேக்கியேல் இருபத்தி நான்கு பதிமூன்றிலே கடவுள் இவ்வாறு சொல்லுகிறார், நான் உன்னை தூய்மைப்படுத்த விளைந்தேன், ஆனால் நீ உன் அழுக்குகளை கழுவ நீ விருப்பமில்லை என்று சொல்லப்படுகின்றது. அவர்கள் சூழ் நடக்கும் நிகழ்வுகளை ஒரு எச்சரிக்கையாக கொடுத்து அவர்களை தூய்மையாக்க விரும்பினார். அதைத்தான் எசேக்கியேல் இருபத்தி நான்கு பன்னிரெண்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் அது வீணடித்தது. யார் முயற்சி செய்தார்? யார் வீணடித்தது? கடவுள் முயற்சி செய்தார் மக்களை தூய்மையாக்க. அவர்களுடைய சிலை வழிபாடு என்கின்ற பாவத்திலிருந்து, தீட்டுப்பட்ட நிலையில் இருக்கின்ற அவருடைய பாவத்திலிருந்து, கடவுளை புறக்கணித்த நிலையிலிருந்து வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களை மீட்டெடுக்க, அவர்களை மீண்டும் தனக்கு சொந்த மக்களாக மாற்றிட, உடன்படிக்கையின் மக்களாக அவரை வாழச் செய்ய கடவுள் முயற்சி செய்தார். ஆனால் மக்கள் அனைத்தையும் வீணடித்தார்கள். ஆனால் அவருக்கு அவர்கள் செவி கொடுக்கவில்லை. எனவே அவர்கள் அழிவை சந்திக்க நேரிடும் என்று ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றார். இந்த முதல் வாசகம் இன்று நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, கடவுள் இன்றும் நமக்கு எத்தனையோ அடையாளங்களை, எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். நம்மை நேசிக்கின்ற கடவுள் நம் ஆன்மாவையும் நம்மையும் இழந்துவிட அவருக்கு விருப்பமில்லை. எனவே தான் நம்மை சூழ் நடக்கின்ற எத்தனையோ இயற்கையின் சீற்றங்கள், இயற்கையுடைய அழிவுகள், ஆபத்துக்கள், எல்லாவற்றின் வழியாக கடவுள் நமக்கு ஒரு அடையாளத்தை, எச்சரிக்கை காட்டிக்கொண்டே இருக்கின்றார். ஆனால் நாமோ எங்கோ யாருக்கோ எதுவோ நடந்து கொண்டிருக்கின்ற என்கின்ற அந்த உணர்விலே அதன் மீது கண்களை பதிய வைக்காமல் ஏறு அதில் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் மீது பரிதாபப்படுகின்றமே வழியே அதன் வழியாக வருகின்ற உன்னதமான செய்தியை புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த நாம் விளைவது இல்லை. தொடர்ந்து இயற்கையை அழித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவனையும் ஆன்மாவையும் புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தான்றொன்றித்தனமாக நம் வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே தொடர்ந்து இந்த சமூகம் அழிவை சந்திக்கும் என்கின்ற ஒரு அடையாளத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆகவே நம் வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்பட வேண்டும். நம் வாழ்க்கையிலே இந்த மாற்றத்தை ஏற்படுத்த நாம் விளையாத பொழுது, நம் ஆண்டவரையும் ஆன்மாவையும் இழந்து வைக்கின்ற பொழுது நம்முடைய அழிவு எப்போது வேணாலும் இருக்கலாம். எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது? ஒன்று தெசலோனியர் ஐந்து மூன்றில் எங்கும் அமைதி, ஆபத்து இல்லை என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுது கருவுற்றவளுக்கு வேதனை காலம் வருவதை போல ஆண்டவரின் நாள் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. யாருக்கும் தெரியாது. ஆகவே இன்று கடவுள் நமக்கு கொடுத்த நாள், பவுல் சொல்வதை போல இன்றே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த நாளிலே நாம் ஆண்டவர் கொடுக்கின்ற அடையாளங்களை, எச்சரிக்கைகளை உள் உள்மனதோடு கருத்தோடு ஆய்ந்து அறிந்து அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள முயற்சிப்போம். நம் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம். ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்வோம். நிலை வாழ்வின் மக்களாய் வாழ்வோம். இந்த நாள் அதற்கு பயன்படட்டும். இறைவனுக்கேற்ற முறையிலே வாழ தெய்வீக ஞானத்தையும் ஆவியின் கொடைகளையும் கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எங்களை நேசிக்கின்ற எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் கொடுக்கின்ற அடையாளங்களையும் எச்சரிக்கைகளையும் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும், அதன் வழியாக எங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தின் வழியாக நாங்கள் இழந்து போன ஆசீரின் கிருபைகளையும் நிலை வாழ்வையும் சொந்தமாக்கிக் கொள்ள எங்களுக்கு தெய்வீக ஞானத்தை கொடுத்து எங்களை வழி நடத்துவீராக. இந்த நாளின் ஒவ்வொரு மணித்துளியும் நாங்கள் முழுமையாக நிகழ்காலத்திலே வாழவும், உம்மை போற்றி ஆராதித்து உம்மை அன்பு செய்து உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற கொடைகளால் எங்களோடு இருக்கின்ற மனிதர்களை அரவணைத்து வாழவும் கிருபை தந்தருள்வீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் அன்பான உம்முடைய காயம் பதிந்த கரத்தை பதியவையும் பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய மார்போடு அணைத்து இவர்களை பராமரித்துக் கொள்ளுவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா.
மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.